எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thendral Mani. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா கம்பைநல்லூர் ஆட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். நேரம் சரியாக வந்து பார்த்திங்கன்னா 6:30 அதிகாலையில், அதிகாலைன்னு சொல்ல முடியாது, காலை 6:30. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா வாரத்தோறும் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நடைபெற்று இருக்குங்க. கம்பைநல்லூர்ன்ற பகுதியில் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் தாலுக்காங்க. வந்து கேட்டிங்கனாவே கம்பைநல்லூர் சந்தைனாவே எல்லோரும் சொல்லுவாங்க. நல்ல சிறப்பான நல்ல ஒரு மிக பெரிய சந்தை தான். அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரம் ஆடுகள் என்னென்ன விலையில் வந்திருக்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். கிடா குட்டி முளை குட்டிங்க எடுத்து வந்துருக்கிறாரு. அப்படி கவர் பண்ணலாம் வாங்க. பெரிய பெரிய ஆடுங்க, வெட்டாடுங்க. பால் குட்டி 3 குட்டி பிடிச்சிங்கிறாரு. ஆனால் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 3 குட்டியும் 6 ரூபா சொல்கிறாரு. ரேட்டு கொஞ்சம் அதிகமான ரேட்டு தான். பார்க்கலாம் வாங்க. அப்படியே ஆடுகள் வந்திருக்கு, இப்போ இறக்குறாங்க ஃபுல்லாக. வெள்ளாடு செம்மறி ஆடு ரெண்டுமே கலந்து வந்திருக்கு. ரெண்டுமே நான் வீடியோ போடுறேன், அப்படியே பாருங்க வாங்க. ஜோடி 6000ங்களா? ரெண்டு கிடா குட்டிங்களா? ரெண்டு பொட்டை குட்டிங்களா? ரெண்டுமே ஜோடி 6000ங்களா? 6500. பொட்டை குட்டி அந்த ரேட்டு வருதுங்களா? அப்பா. ஆ
சார் அது 5 மாடு.
3 கிடா குட்டி அண்ணா எட்டு வந்திருக்கிறாரு. 5 பொட்டை குட்டி
நல்லா வர மாதிரி போட்டு சாமி.
போட்டுடலாம் விடுங்க. 3 கிடா குட்டிங்களா?
ஆ, 3 கிடா, 4 கிடா குட்டிங்க.
ஓ, நான் செம்மறி குட்டியோடையா? செம்மறி குட்டியோட 4 கிடா குட்டிங்க. Okay okay. என்ன ரேட்னா குட்டி?
ஜோடி 16,000 சொல்லுங்க.
ஜோடி 16ங்களா? பொட்டை குட்டி?
ஓட்டு குட்டி ஜோடி 9,000 சொல்லுங்க.
ஜோடி 9ங்களா? ஓகே ஓகே. ஜோடி 9 சொல்லியிருக்காரு. 8000 ரூபா இருந்தால் கொடுத்துருவாங்க. கிடா குட்டி 16. எல்லாம் முன்ன பின்ன அனுசரித்து தருவார். பேசி எடுத்துக்கலாம். நம்ம அண்ணன் தான், வியாபாரி தான். எட்டு வருவார், பார்த்து எடுத்துக்கலாம் வாங்க.
எவ்வளோ நேரத்துக்கு பார்க்க முடியுங்க?
சென்னாடு பேசிகிட்டு இருக்காங்க. முடிஞ்சாட்டுங்குது வியாபாரம். பாலாடு, சென்னாடு இல்லை, பாலாடுங்க. செம்மறி கிடா, பெரிய கிடா. எல்லாம் கொட்டாடும் கிடா குட்டிங்க எல்லாமே. ஆட்டு தகுந்த ரேட்டு. நல்ல பெரிய கடை தான் இருக்குது. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. ரெண்டு கிடா தான் வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க.
எல்லாமே கிடாயா? அது கிடாயா?
தள்ளி விடு, சொல்லு பையன்.
அது வேணாம், அது வேணாம், அது வேணாம்.
எல்லாம் குட்டி தகுந்த ரேட்டுங்க. வாங்கலாம், முன்ன பின்ன பேசி அனுசரித்து வாங்கலாம்.
அங்கேருந்து வந்து அப்படின்னா
ஜோடி 18 கிடாக்கு ரெண்டும் ஒன்று வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க 10 ரூபாய்க்கு. ஒரு கிடா ஒரு பொட்டை. பல்லு போடாது.
அட கொடுக்கலாம் ரூபா. எவ்வளோ சொன்னா சரி.
சரி, 14.5 கொடுக்குறேன் உனக்கு சும்மா நான் தொலைவாங்க.
அதெல்லாம் சும்மா அந்த பேச்சே வேணாம்.
அதெல்லாம் யாருக்கு பாரு முதலாளியா? எந்த கேரண்டி அதுக்கு வேணும் புட்டுக்கோ. மேல கை இதெல்லாம் கெட்ட துட்டு எல்லாம் மாதிரி வராது.
கேலியா வாயா.
ஜோடி 16.
ஏ, அது போட முடியா? இதை தூக்கி விட்டுட்டேனா?
ஜோடி 12. வளர்ப்பு குட்டிங்க. வளர்ப்பு குட்டிங்க எப்பவுமே ரேட்டு தான்.